அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி லீவு. ஸோ டைம் பாஸ் நல்லா பண்ணுங்க. லைஃப்பை நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு உண்டான சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து சின்ன வீடியோவாக, அதாவது 30 செகண்ட்ஸ் வீடியோவாக இருக்குது. அதையும் பார்த்து பலனடைகிறது நல்லது. நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குறதும் ஷார்ட்ஸை அதிக அளவில் நிறைய வீடியோஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பதிவுக்கு போவோம். பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்துக்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 21/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் தேதி ஆடி ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். அம்மனுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பகல் 3:47 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 12:14 வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. குரு பூர்ணிமா. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:51க்கும் மாலை சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. இன்றைக்கி பைரவருக்கு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே விளக்கு போடுறது இந்த சில கிரக தோஷங்கள் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனாக இருக்கும். நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15லேருந்து 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 1:45 முதல் 2:45 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இப்போது பௌர்ணமி திதியில் என்ன காரியங்கள்லாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேள்வி வைக்கிறது, வேள்வி போகிறது, மகிழ்வான செயல்கள் செய்கிறது, உடல் நலன் தர மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, போர் செய்கிறதுக்கு, திருமணம் வந்து நிச்சயம் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி சிலைகள் செய்ய, நகைகள் செய்ய, கடவுளுக்கு வழிபாடு இடங்களை அமைக்கிறதுக்கெலாம் இந்த பௌர்ணமி தேதியில் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். இப்போ உத்திராட நட்சத்திரம் இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகம் இருக்கிறனால சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது, சீமந்தம் செய்கிறது, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி இடம் அமைக்கிறது, திருமணம் செய்யலாம். ஆடி மாதங்கிறனால சிலர் திருமணம் செய்ய மாட்டேங்க. ஆனால் ஆடி மாதத்தில் திருமணம் செய்கிறதும் நல்லது தான். புது வீடு புகிறது, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, தொலைவு பயணம் மேற்கொள்ள உகந்ததாக இருக்கும். குழந்தைய தொட்டில விட ஏற்ற நாளாக இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு ஆனந்தம், கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு பரிசு, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு விரோதம், விருச்சிக ராசிக்கு கவலை, தனுசு ராசிக்கு அச்சம், மகர ராசிக்கு உதவி, கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு நடுக்கம்.
இப்போ ஒற்றை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மந்தமான நாளாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. பசங்க பொறுத்த அளவுக்கு பொறுப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து உதவிகள் கிடைக்கவும் நாள் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமான உழைப்போ உங்களை செயல்களில் கடின ஈடுபாடு தேவைப்படும். வேலையில் வெற்றி பெறத்துக்கு உங்களுக்கு தாமதமாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபமோ உங்களோட சில உணர்வுகள் கோபத்தையோ அவசரத்தையோ துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இன்றைக்கி இருந்ததுன்னா நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணைக்கூட அன்பாக நடந்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக பணத்தை செலவு செய்கிறது நல்லது. பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண் இல்லைன்னா பல்லில் சிகிச்சை செய்கிற மாதிரி இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இது தேவையில்லாத இனிப்பு பலகாரங்களோ குளிர்ச்சியான பலகாரங்களோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். உணர்வுகளையும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நாளை அமைதியாக வீட்டில் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்ய. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் உறவினர்கள் வரவால் மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க கூட மாற்று கருத்து இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாளில் மகிழ்ச்சியாக அமைதியாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகிறது, நேரத்தை சாதுரியமாக பயன்படுத்துறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களை சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட காரியங்களை முழு கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களும் அவங்களோட வேலைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு அந்யோன்யத்தையோ புரிதலையோ குறைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நடந்துக்கிறது இன்றைக்கி அவங்க நாளை பொறுமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மனசில் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. முதல்ல கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு தியானம் பண்ணுறதோ மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி பொறுமையும் அமைதியும் இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில காரியங்களில் தடைகளை எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில் தான் இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பமாக மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சோம்பேறித்தனம் ஒட்டிக்கிற நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போதை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தெரியாதவங்கக்கிட்ட பேசும்போதை வார்த்தைகளை பிரச்சனைகள் ஆகிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களை சாதுரியமாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனக்குழப்பமும் பதட்டமும் வேலையில் தவறுகளோ இல்லை நீங்கள் செய்கிற காரியங்களோ தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உங்களோட செயல்களையும் வேலைகளையும் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்ச்சை ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. உங்களோட மனக்குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாமல் கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளை சமாளிக்க ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குழப்பமும் பதட்டமும் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பணத்தை வீட்டில் வச்சுட்டு போகிறது நல்லது. பயணத்தின் போத பண இழப்பு, செலவு செய்யும் போதும் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பயம் இருக்குது மனசுக்குள்ளே. அது மனசில் ஆறுதல் அடையணுன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் கண்டிப்பாக பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். நாளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்ககிட்ட சில பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருந்தது, அது குறைய வாய்ப்பு இருக்குது. பசங்க மூலிமா இன்றைக்கி ஒரு சில நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு நல்லாவே போகும். இன்றைக்கி கோயில் காரியத்துக்காக செலவு செஞ்சு மனசில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு முழுதான நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை முடித்து திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மூலியமாக உங்களோட வேலைகளையோ தொழிலை சொன்ன நேரத்துக்கு பார்த்து முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள்லையும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட வளர்ச்சி குறித்து உங்களுக்கே உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்தியான மனநிலை, துணையோட இன்றைக்கி வெளிப்படையாக பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவில் நல்லிணக்கமும் அந்யுன்யமும் புரிதலும் ஏற்படுறதுக்கு சந்தோஷமான தருணங்களை மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து போதிய அளவில் கையில் பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செலவுகளை கொஞ்சம் கண்காணித்தா போதும், அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக, சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி சில இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பெற்றவங்க கூட இருந்த மனஸ்தாபங்கள் மறையும். கூட இருக்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஆக்கப்பூர்வமான நாளாக தான் இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் உதவியும் நல்லாவே இருக்குது. உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார விஷயமாக கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாள் வராத பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஜாலியாக வேலைகளை, பணிகளை, உங்களோட காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்க, உங்கள் கிட்ட வேலை செய்கிறவங்கள ஆதரவை பெறக்கூடிய நாளாக இருக்கும். அவங்க உங்களுக்கு சந்தோஷமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்வாங்க. அது உங்களுக்கு அதிக அளவில் திருப்தியை கொடுக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். புது அத்தியாயம் தொடங்கியது போல் இன்னையிலேருந்து ஒரு நாளாக இருக்கிறதுக்கு புதுசாக ஒரு வாய்ப்பாக இருக்கும். புது மனிதர்களை இன்றைக்கி சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணக்கூடியும் சரி குடும்பத்தோடவும் இன்றைக்கி வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி கிடைக்கிற பணத்தை, கையில் இருக்கிற பணத்தை சொத்தாக மாற்றுற மாதிரி, சொத்துன்னா நகையோ இல்லைன்னா நிலம் சம்மந்தமான விஷயங்களில் முதலீடு செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாலியாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆற்றலும் மன உறுதியும் உங்களை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். இனிமையாக கொண்டு போகிறதுக்கும் செய்கிற செயல்களில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள். ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து பசங்களோட தேவைக்காக செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது வந்து சந்தோஷத்தை தரும். தேவையில்லாத பேச்சு தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி இருக்குது. அதனால் பேச்சில் கவனம். இன்றைக்கி கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனை இல்லாமல் தப்பிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுக்கான பயணங்களை மேற்கொள்கிறதுக்கும் அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக யாத்திரைக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. உங்களை கோயிலுக்கு போயிட்டு வரனால உங்களுக்குள்ளேயே சுய விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அதிகமான வேலை இருந்தாலும் அதுக்கு உண்டான நேரத்தை செலவு செஞ்சு உங்களால் கூட வேலை செய்கிறவங்களையும் கீழே வேலை செய்கிறவங்களையும் நல்ல உறவு வளர்த்து கொண்டு வேலைகளை நேரத்துக்கும் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுகிறது நல்லது. அதே மாதிரி அவங்க கூட வெளியில் போகிறது, கோயிலுக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கூட நட்பாக பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் கவலைப்பட வேண்டிய மனசுக்கு நிம்மதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக. அளவுக்கு பெரிய இல்லை, அம்மாக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியத்துக்கு பார்த்து செய்ய வேண்டியது, ஆனால் நிதானமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி சில தடைகளோ இடையூறுகளோ இருந்தாலும் சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. வருத்தப்படாமல் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கனாலே போதும், சாதகமான பலன்கள் உண்டு.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் மகிழ்ச்சி குறையிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி தடைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீங்கள் சாதிக்கிறதுக்கோ திருப்தி அடையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்கள்கிட்ட அந்த ஒரு நெகட்டிவ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளை ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் சில இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க உங்களோட குணமறித்து நடந்துக்குவாங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையோ செயல்களோ காரியங்களோ நிறைய அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் சவால்கள் இருக்குது. அதே மாதிரி பயணங்களும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்களுக்காக பார்த்து திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்தி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் குறைவாக இருக்கிறது காரணமாக துணைக்கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு காணப்படும். முடிஞ்ச அளவுக்கு பேச்சு வாக்கோ விவாதமோ கொண்டு போகாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பண விஷயத்துக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எப்போ பணம் வரும் எப்போ செலவாகுன்றது உங்களுக்கு தெரியாது. கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தை சேமிக்கிறது, செலவை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட கொஞ்சம் இன்செக்யூர்ட் ஃபீலும் பதட்டமும் இருக்கிறதுனால, பயம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தை பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் தாண்டி வரா மாதிரி தான் இருக்குது. பார்த்து நிதானமாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வரவு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சில சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சாதகமான நாள் தான். நண்பர்களோட உதவியும் ஆதரவும் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எதையோ சாதித்த போன்ற உணர்வு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பதட்டமும் கவலையும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் தனி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்களில் உங்களோட ஆற்றலை முழுசாக பயன்படுத்தி அதே சமயத்தில் உண்மையாக உங்களோட செயல்களை செய்யும் போது நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமாக சுகமாக துணைக்கூட இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வார்த்தைகள் துணையை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏதாவது சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு ஃபீல் இருக்கும். ஜாலியாக துணக்கூட இன்றைக்கி நாளை பல விஷயங்களில் சந்தோஷமாக அனுபவிக்கிறது நல்லது. வாழ்த்துக்களாக நாளை ஜாலியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் திருப்தியாக இருக்கும். வரவு இருக்குது, ஆனால் உங்களோட சேமிப்பு நிலையை உயர்த்திக்கிறது நல்லது. அது எதிர்காலத்துக்கு உண்டான செலவுக்கு பயன்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். சில சௌகரியங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. சுகமான நாளாக தான் இன்றைக்கி போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக்மொத்தம் விருச்சிக ராசிக்கு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சந்தோஷமான தருணங்களை பார்க்குற ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு அவசியம். வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாளை ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கும். கூட பிறந்தவங்க வழியில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். பழைய நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை தரும், மனசுக்கு ஆறுதலை தரும். அதே மாதிரி வியாபார வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் ஒரு சிலருக்கு உறவினர்கள் மூலிமா அனுகூலம் கிடைக்கும். சவாலான சூழ்நிலைகளை இன்றைக்கி பார்க்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நேர்மறையான கண்ணோட்டம் இன்றைக்கி நாளில் தேவைப்படுது. இன்றைக்கி நாளில் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. பொறுமை இழக்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். செய்கிற காரியங்களை இன்றைக்கி அவசியமாக கவனமும் நிதானமும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில குடும்ப பிரச்சனைகள் காரணமாக தனக்கூட கொஞ்சம் பேசி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பொறுமையாக இன்றைக்கி உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக வீடு புனரமைக்கிறத செலவு செய்கிற மாதிரி பணம் இருக்குது. அதே மாதிரி சில நெருங்கிய உறவினர்களுக்காக இன்றைக்கி பணம் கொடுக்குற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சில காரியங்களில் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. தொடை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் சிக்கலாக இருந்தாலும் சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வழிகள் இருக்குது. முறையாக அமைதியும் நிதானமும் இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் வீடாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஓய்வெடுத்தாலே போதும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நல்லதாக இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை நாளை வந்து கவனமாக திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது சாதகமான பலனை தரும். நீங்கள் இன்றைக்கி சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது. உங்களோட காரியங்களை செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் இன்றைக்கி எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டிய செயல்களாக தான் இருக்குது. பார்த்து கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட மாறுபடும் மனநிலை காரணமாக துணக்கூட ஒரு அணுகுமுறையில் கொஞ்சம் புரிதல் இல்லாமையோ இல்லைன்னா பேச்சு வாக்கில் சீரியஸாகி டென்ஷனாக ஆகிற மாதிரி இருக்குது. நட்பான அணுகுமுறை தேவை. கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. துணையோட விருப்பத்துக்கு நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கால்களில் ரத்தமாக இல்லைன்னா விரைப்புத்தன்மை ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்கிங்கோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது நல்லா பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு சாதாரண ரெண்டு நல்ல விதமான கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது பல விஷயங்களில் சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வியாபாரத்தில் பொருளாதார விஷயமாக கொஞ்சம் நெருக்கடிகள் மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பொறுமை காக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட அணுகுமுறையில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துலேயும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பண பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு சில சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழல் பார்த்திங்கன்னா சுமூகமாக இல்லை. அதிகமான வேலை பளுவோ இல்லைன்னா தொழிலில் இருக்குது, அது தாமதமாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களை, வேலைகளை, தொழிலை திட்டமிட்டு இன்றைக்கி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சில துணைக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில இடத்துல மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒருவருக்கொருவர் அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்றைக்கி துணையோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது சாதகமாக இருக்கும், சந்தோஷத்தை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பயணத்தின் போது முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையில் கொண்டு போகாமல் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. இல்லைன்னா இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, மன உளைச்சல் காரணமாக கால் வலியோ உடல் வலியோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறதோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான மனநிலை காரணமாக நாளை வந்து பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி, கடைசி ராசி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட பசங்க வழியில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி தரும் செய்திகள், நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்களில் காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு சிறந்த நாளாக இருக்கும். நீங்களும் இன்றைக்கி எல்லா காரியத்தையும் வேகமாக விவேகமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள்கிட்ட உறுதியும் தைரியமும் நல்லாவே இருக்குது. உங்களோட சரியான திறமையும் திறனையும் பயன்படுத்தி உங்களோட ஆற்றலை வளர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள் குறையறதுக்கும் கடன் கூட பிறந்தவங்க மூலிமா ஆதரவு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்தில் உங்களோட தொழிலையும் சரி வேலையிலையும் சரி காரியங்களையும் சரி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில ப்ரொஃபஷ்னல் அணுகுமுறை உங்களோட வேலைகளில் சில திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலனை அளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறப்பாக நேரத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாள் தான். இனிமையாக பேசுகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றது இன்னமும் சந்தோஷத்தை தரும். பல விஷயங்களை பல பிரச்சனைகளை பேசி முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நேர்மையான செலவுகளும் உண்டு. அதே சேமிப்பும் இன்றைக்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட மகிழ்ச்சியான சூழ்நிலை மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி மீனராசிக்கு ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. வாழ்த்துக்கள். நாளை இனிமையாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் லைவ் டெலிகாஸ்ட் போடுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது உங்களுக்கு உண்டான பலன்களை நேரடியாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கட்டணம் இருந்தாலும் அது சில வகையில் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.